கருப்பா சரணம், கற்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்தோடு. ஸ்ரீ கருப்பன் மாந்திரிக you YouTube channel, Karuppan அடிமை சாமிஜி. நம்ம கஷ்டப்பட்டு நகை நட்டு வாங்கியிருப்போம். அந்த தங்க நகைகளை ஏதோ ஒரு அவசர சூழ்நிலைக்காக அடமானம் வச்சுருப்போம். இந்த அடமானம் வச்ச நகையை கஷ்டப்பட்டு திருப்பிடுவோம். திருப்பி சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தா மீண்டும் அந்த நகையை அடகு வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். இப்படி ஒரு முறை அடமானம் வச்சுட்டோம்னா மீண்டும் மீண்டும் அடமானம் வைக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது வந்து இயற்கை. இது ஏழை மக்கள், நடுத்தர மக்களுக்கு நகைங்கிறது வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி. ஆனால் அது பார்த்தோம்னா பெரும்பாலும் அடமான கடையிலையோ இல்லாட்டி பேங்க்லேயோ தான் இந்த நகைகள் வந்து இருக்கும். எல்லாரோட வாழ்க்கையிலையும் இந்த அனுபவத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இந்த நகைகள் மீண்டும் மீண்டும் அடமானத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அதுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். கால பைரவர் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் தெரியுமா? இந்த கால பைரவர் வந்து எட்டு திக்குக்கும் அதிபதியாக இருக்கிறவர். கால பைரவரை வணங்கிட்டு வந்தோம்னா நவக்கிரகங்களால் ஏற்படுற பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி எதிரிகளோட பாதிப்பு முற்றிலும் நீங்கிரும். இந்த கால பைரவரை வந்து எட்டு வகையான பைரவராக பிரித்து வணங்கிட்டு வருவோம். அந்த எட்டு வகையான பைரவர் அஷ்ட பைரவர்கள்னு சொல்லுவாங்க. அந்த அஷ்ட பைரவரில் ஒருத்தர் தான் சொர்ண ஆகர்ஷண பைரவர். கால பைரவர் ஃபோட்டோவை வந்து நம்ம வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது. ஆனால் இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரை வீட்டில் வச்சு வணங்கலாம். வீட்டில் வச்சு வணங்க வணங்க செல்வ நிலை, செல்வ செழிப்பு நம்ம குடும்பத்தில் ஏற்படும். பூஜை பூஜை அறையில் வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவரை திருவுருவப்படத்தை வச்சு நம்ம வணங்குறது சால சிறந்தது. இந்த பைரவரை வந்து எப்படி வணங்குனா நம்ம அடமானத்தில் இருக்கிற நகை மிக எளிதாக திருப்பலாம். திருப்பின நகை எப்படி மீண்டும் அடமானத்துக்கு போகாமல் நம்ம கையிலேயே தங்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வாங்கின இந்த நகையை மீண்டும் மீண்டும் அடமானத்துக்கு போனால் எல்லாருக்குமே அது ஒரு கஷ்டமாக தான் இருக்கும்.
ஒரு இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரை ஒரு தேய்பிறை அஷ்டமி நாள், அப்படி இல்லைன்னா ஒரு வெள்ளிக்கிழமை, அப்படி இல்லைன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை இவரை வணங்க தொடங்கணும். தொடர்ச்சியாக ஒரு இருபத்தி ஓரு நாள் இந்த வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடை வந்து இரவு நேரத்தில், அதாவது ஒரு ஏழு மணிலேருந்து ஒரு பதினோரு மணிக்குள்ளே வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் இருந்துச்சுன்னா, அப்படி இல்லைன்னா புதுசாக ஒன்று வாங்கிக்கோங்க, தப்பு கிடையாது. அதை சுத்தப்படுத்தி சந்தனம் குங்குமம் வச்சு அந்த ஆகர்ஷண பைரவர் திருவுருவ படத்துக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு முகமாக வச்சு வணங்கிட்டு வர வணங்கணும். நெய்வேத்தியமாக அவல், ஏலக்காய், பனங்கல்கண்டு, பால் நெய்வேத்தியமாக படைக்கலாம். இதில் ஏதோ ஒரு பொருள் நாட்டும் வச்சா போதுமானது. அடுத்து நம்ம தரையில் ஒரு விரிப்பை விரித்து அதுக்கு மேலே அமர்ந்துக்கிட்டு என்ன நகையை அடமானம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத ஒரு பட்டியல் தயாரிச்சுக்கோங்க. அந்த பட்டியலை என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பேப்பரில், ஒரு வெள்ளை பேப்பரில், சுத்தமான ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதிக்கோங்க என்னென்ன நகையை அடமானம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத. அதை என்ன பண்ணணும், இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவ பைரவருக்கு முன்னாடி தீபம் ஏற்றிருக்கோம்ல, அகல் விளக்கில் தீபம் ஏற்றிருக்கோம்ல, அதுக்கு அடியில் வச்சிடணும். சப்போஸ் நம்மள்கிட்ட இந்த அடமானம் வச்ச ரசீது இருந்துச்சுன்னா அந்த ரசீதை கூட நம்ம அந்த அகல் விளக்குக்கு அடியில் வச்சு வணங்கலாம். இந்த ஆகர்ஷண பைரவர் பைரவரை வந்து இருபத்தி ஓரு நாள் தொடர்ந்து வணங்கிட்டு வந்தோம்னா இந்த அடமானத்தில் இருக்கிற நகை எல்லாமே வீடு தேடி வந்துடும். இதுக்கு மந்திரம் சொல்ல வேண்டும். ஆகர்ஷண சொர்ண ஆகர்ஷண பைரவரோட மந்திரத்தை நம்ம தினந்தோறும் சொல்லணும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் நமோ பகவதே சொர்ண ஆகர்ஷண பைரவராய தன தானிய விருத்திகராய சீக்கிரம் வசியம் குரு குரு சுவாகா. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். ஓம் நமோ பகவதே சொர்ண ஆகர்ஷண பைரவராய தன தானிய விருத்திகராய சீக்கிரம் வசியம் குரு குரு சுவாகா.
இந்த மந்திரத்தை தினந்தோறும் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி தீபதூபம் காட்டி சொர்ண ஆகர்ஷண பைரவரை நீங்கள் மனசார வணங்கிட்டு வந்தால், இருபத்தி ஒரு நாள் வணங்கணும், தொடர்ந்து வணங்கணும். வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா எவ்வளவு நகை அடமானத்தில் வச்சுருந்தாலும் சரி, அந்த நடை நகையை திருப்புவதற்கான பண வரவுகள் எப்படியாட்டும் வரும். வந்து அந்த நகையை திருப்புறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அந்த நகையை திருப்பிடுவோம். இதை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அனுபவத்தில் கண்ட உண்மை. அஷ்ட பைரவர்கள்லையும் காலபைரவர் பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். அவரை வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நவக்கிரகங்களே நவக்கிரகங்களால் ஏற்படுற பாதிப்பே தீர்ந்துடும். அப்படி இருக்கையில் இந்த சொர்ண ஆகாசன பைரவரை பைரவரை வணங்கிட்டு வந்தோம்னா தங்க நகையும் சேரும் வீட்டில். அது ஒன்று. செல்வ செழிப்பு ஏற்படும். இவரை இவருக்கு வந்து செவ்வரளி மாலை மலர் கொடுத்து வணங்கிட்டு வந்தோம்னா சால சிறந்தது. அதே போல் சிகப்பு கலர் மா மலர்கள் வச்சு வணங்கிட்டு வரலாம். இந்த முறையை பயன்படுத்தி அடமானத்தில் இருக்கிற நகைகளை, இந்த பரிகாரத்தை பயன்படுத்தி அடமானத்தில் இருக்கிற நகைகளை திருப்பிக்கோங்க. எல்லாம் அப்பன் சந்தன கருப்பன் செயல். ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நமக. ஓம் சந்தன கருப்பசுவாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசுவாமியே நமோ நமக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமச்சிவாய ஓம். ஓம் சிவாய ஓம்.